வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்று மாலத்தீவிற்கு மேற்கு புறம் நகர்ந்த காற்று சுழற்சி மாலத்தீவிற்கு மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்திருக்கிறது. ஆனால் இதற்கு மேல் மேற்கு நோக்கி நகர வாய்ப்பில்லை. இனிமேல் அது வடக்கு நோக்கி நகர வாய்ப்பு ஏற்படும். ஆக இதன் காரணமாக லட்சத்தீவு பகுதிக்கு அந்த காற்று சுழற்சி வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு அமைப்பு. புதிய காற்று சுழற்சியும் உருவாகி மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து ஏற்கனவே வந்த வழித்தடத்திற்கு சற்று வடக்கு புறமாக, அதாவது மாலத்தீவை ஒட்டி வராமல் இலங்கைக்கு நெருக்கமாக வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே வட இந்தியாவில் மேற்கத்திய இடையூறு இமயமலையிலும் வட இந்தியாவின் ஒட்டுமொத்த பகுதியை ஆக்கிரமிக்கும் வகையில் உயரழுத்தமோ, அது தமிழ்நாட்டின் வடகடலோரம் வரைக்கும் ஆக்கிரமிக்கும் வகையில் வலுவான உயரழுத்தமோ, தமிழ்நாட்டுக்குள் காற்று சுழற்சியோட முன்னேற்றமோ சற்று ஏற்பட்டு பொங்கலுக்கு முன் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதற்கு முன் தற்பொழுது கூடிய காற்று சுழற்சியும் கேரள கடலோரம், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கர்நாடகாவின் கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதோட இணைத்திருக்கூடிய படத்தை பாருங்கள். இயற்கையின் அமைப்பை, காற்றின் அமைப்பை, மேற்கத்திய இடையூறு, உயரழுத்த சுழற்சி, தாழ்வழுத்த சுழற்சிகள், தென்துருவ தென் அரைக்கோள தாழ்வழுத்த சுழற்சிகள் என்று அனைத்து அமைப்புகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து எதிர்ப்பாகவும், அதாவது சாதகமாகவும் பாதகமாகவும் அமைந்து கொண்டிருக்கிறது. யார் பலசாலி, இதை பொறுத்துத்தான் மழைப்பொழிவோட தீவிரத்தன்மையே அமைய இருக்கிறது. எதிர்பார்த்தபடி நிகழ்வுகள்லாம் சரியான நேரத்தில் உருவாகியது. ஆனால் ஏற்பட்டிருக்கூடிய எதிர் சுழற்சிகள், எதிர்ப்பு அமைப்புகள், கிழக்கு காற்றலை, குளிர் காற்றலை இவையோட அமைப்பின் காரணமாக கடுமையான ஒரு போராட்டத்தில் மழைப்பொழிவு முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே நேற்றைக்கெல்லாம் மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள் எல்லாம் இருபது சென்டிமீட்டர் மழை பொழிந்தது. மாஞ்சோலையில் பத்தாக இருந்தாலும் ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி போன்ற பகுதிகள்லாம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் நேற்றைக்கு மழை பொழிந்திருந்தது. ஆனால் இன்றைக்கும், அதாவது கடந்த இரவு கூட ஒரு பதினைந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கும் அந்த இடத்துல. இப்பொழுது இந்த காற்று சுழற்சி, அதாவது மாலத்தீவிற்கு மேற்கு புறம் நகர்ந்த காற்று சுழற்சி இனிமேல் மேற்கு நோக்கி நகராமல் வடக்கு மற்றும் வட கிழக்காக நகரத் தொடங்கிடும். வடக்கு நோக்கி நகர்ந்தால் அது மாலத்தீவு மாலத்தீவிலிருந்து லட்சத்தீவு பகுதி, வடகிழக்காக இந்திய கடற்கரைக்கு சற்று நெருக்கமாக வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய மூன்றாம் தேதியிலிருந்து, அதாவது ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதியும் தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்று போல் நேற்று போல் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே குறைந்த பரப்பில். இரண்டாம் தேதிக்கு பிறகு இந்த நிகழ்வு இரண்டு நாள் வடக்கு வட கிழக்கு நோக்கி நகரும், வடக்கு நோக்கியும் பிறகு வட கிழக்கு நோக்கி நகரும் என்பதனால இந்திய கடற்கரை கேரளா கர்நாடக கடற்கரைக்கு சற்று நெருக்கமாக வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில, அதாவது ஜனவரி மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் கர்நாடக கடற்கரைக்கும் கேரள கடற்கரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து பிறகு தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி மூன்று நான்கு தேதிகளிலே கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் கூட மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆக இந்த நிகழ்வு இப்படி ஒரு செட்டிங்கை செட் ஆகும் செட் செட் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வரக்கூடிய ஜனவரி மூன்று நான்கு தேதிகளில புதிதாக வரக்கூடிய நிகழ்வும் மூன்று நான்கு ஐந்து தேதிகளிலே தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியில் இலங்கைக்கு தெற்கு புறமாக இலங்கையை ஒட்டி நெருங்கும். அதே நேரத்தில் அரபிக்கடலிலும் காற்று சுழற்சி கேரளா கர்நாடக கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கடுமையான ஒரு போராட்டத்திற்கு இடையே அது தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தென் மாவட்டங்களுக்கும், தென் மாவட்டங்களின் மேற்கு பகுதி, மேற்கு மாவட்டங்களின் கேரள எல்லையோர பகுதி, கர்நாடக பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே அடுத்ததாக வரக்கூடிய ஜனவரி மூன்று தேதிகளில் எதிர்பார்க்கப்பட்டது இரண்டு நாள் தாமதமாக ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு புறமாக இலங்கைக்கு நெருக்கமாக வந்து, அதாவது இலங்கைக்கு கிழக்கு புறம் கூட வரலாம், தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது, எதுவும் இன்னும் உறுதிப்படுத்த முடியல. ஏனென்றால் உயரழுத்தமும் இடையூறு செய்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு கூட காற்றை, இந்த காற்றை ஈர்க்கிறது தெற்கு நோக்கி. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று கிடைக்க பெறுகிறது, ஆனால் அது எட்டி பிடித்து வடக்கே முன்னேறும் பட்சத்தில் உயரழுத்தமும் எதிர்க்கிறது. ஆகவே பல்வேறு இடையூறுகளுக்கு இடையே தற்பொழுது வானிலை வானிலை அமைப்பானது அமைந்து கொண்டிருக்கிற நிலையில கண்டிப்பாக வரக்கூடிய ஜனவரி ஐந்து ஆறு ஏழு தேதிகளிலிருந்து நெருங்கி வந்து ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவுக்கு சாதகம் இருக்கிறது.
வடகடலோரம் எட்டி பிடிப்பது தான் கொஞ்சம் சிரமமாக சிரமமாக இருக்கும். காரணம், அங்கே உயரழுத்தம் இருக்கிறது. ஆனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் மழை தேவையில்லை என்றாலும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை தேவைப்படுகிறது. அதோட அது எட்டி பிடிக்குமா என்பது தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் கிருஷ்ணகிரி கூட கர்நாடக எல்லை ஓர கூட லேசான மழைப்பொழிவு கிடைக்க சாதகம் தெரிகிறது. இது எவையே இவை இவை ஏதும் இப்பொழுதைக்கு உறுதிப்படுத்த முடியாது. தொடர்ந்து வானிலையை உற்று நோக்கி வருகிறேன். தொடர்ந்து எந்த அளவிற்கு கேரள கடற்கரைக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வு நெருங்கி வரும், புதிதாக வரக்கூடிய நிகழ்வு எந்த அளவிற்கு வடக்கே ஏறி இலங்கை நெருக்கமாக வரும், எந்த அளவுக்கு இலங்கைக்கு கிழக்கு புறமாக வருமா அல்லது தமிழ்நாட்டை நெருங்கி வருமா, இவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. ஆகவே அதை பொறுத்து தான் மழைப்பொழிவு இருக்கிறது. ஆனால் பருவமழை இன்னும் முடிவடையவில்லை. மழைப்பொழிவு பொங்கல் வரை இருக்கிறது, ஜனவரி பன்னிரெண்டு வரை இருக்கிறது. ஆக ஜனவரி பதினெண்டு வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு எந்த அளவிற்கு ஏறி வந்து உங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் ஆய்வில் இருக்கிறது. கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கும், அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கும் அதற்கு தெற்கேயும், கடலூர் கடலூருக்கு தெற்கே மழைப்பொழிவை கொடுக்கும், அரியலூர் பெரம்பலூருக்கு தெற்கே, திருச்சி திருச்சிக்கு தெற்கே, அதே போல் திருச்சி மாவட்டம் மற்றும் அப்படியே கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கும் தெற்கே போக போக மதுரை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், தேனி போன்ற மாவட்டங்களுக்கும், அதே போல் மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய பொங்கலுக்கு முன் வரக்கூடிய முதல் வாரம் மற்றும் இரண்டாவது வாரம், முதல் வாரத்தின் பின்பகுதி, இரண்டாவது வாரத்தின் முன்பகுதி நல்ல மழைப்பொழிவுக்கு சாதகம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து ஆய்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் வானிலை அறிக்கையோடு இணைந்தே இருக்க வேண்டும். இருவேறு நிகழ்வுகள், ஒன்று மேற்கு புறம் வந்து சாதக அமைப்பை ஏற்படுத்தும், ஒன்று தெற்கு புறம் வந்து சாதக அமைப்பை ஏற்படுத்தும். இதனிடையே சாதக பாதக இடையூறுகளும் இருக்கிறது. சாதகமும் இருக்கிறது, பாதக இடையூறுகளும் இருக்கிறது என்பதையும் இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று முட்டி மோதி எந்த அளவிற்கு முன்னேறி வரும் என்பதை தான் ஆய்வில் ஆய்ந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே பொங்கலுக்கு பிறகும் மழைப்பொழிவு, நனைக்கும் மழைகள், லேசான மழைகள் கடலோர மாவட்டங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அது பாதிக்கும் மழைப்பொழிவு ஏதும் இல்லை. ஆனால் உயிர் கொடுக்கும் மழைகள், லேசான மழைகள், மிதமான மழைகள் பொங்கலுக்கு பிறகு இருக்கிறது. அவ்வப்பொழுது முதல் வாரம், பிப்ரவரி முதல் வாரத்தில் கூட ஒரு தூறல் சாரல் நனைக்கும் மழைகள் கூட தென்படுகிறது. ஆகவே நிகழ்வுகள் இருக்கிறது. மழைப்பொழிவுக்கு எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் எதிர் விளைவுகள் என்பதை தான் நாம் தற்பொழுது ஆராய்ந்து வருகிறோம். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்தே இருங்கள். மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு வானிலை அறிக்கையோடு இணைந்தே இருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.